இந்த கதையின் பெயர் Nalla theerppu. சோழ நாட்டை கரிகாலன் என்ற மன்னன் ஆண்டு வந்தார். அவர் சிறு வயதிலேயே மன்னராகிவிட்டார். இளமையிலேயே சிறந்த வீரராகவும் கூர்மையான அறிவுடையவராகவும் திகழ்ந்தார். அந்த நாட்டில் மாணிக்கம் என்ற விவசாயி ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் தனக்கு சொந்தமான நிலத்தை முத்து என்னும் மற்றொரு விவசாயியிடம் விற்றார். முத்து தனது உதவியாளருடன் அந்த வயலை உழுவதற்காக சென்றார். அப்பொழுது அவருக்கு ஒரு மாணிக்க புதையல் ஒன்று கிடைத்தது. அதில் நிறைய வைரங்களும் பொன்களும் பொற்காசுகளும் கிடைத்தன. அந்த புதையலை கண்டதும், அடடே, இது எவ்வளவு பொற்காசுகள் உள்ளன என்று சந்தோஷமடைந்தார். மேலும் அவர் தன் உதவியாளரிடம், இது தனக்குள்ள பொற்காசுகள் அல்ல, இது அந்த வயலை நாம் யாரிடம் வாங்கினோமோ அவருக்குடைய பொற்காசுகள் என்று கூறினார். எனவே அவர் அந்த புதையலை எடுத்துக்கொண்டு மாணிக்கத்திடம் சென்றார். இது என்னுடைய புதையல் அல்ல, இது உங்கள் வயலிலிருந்து நான் எடுத்தது. நான் உங்கள் நிலத்திற்கு மட்டுமே பணம் கொடுத்திருக்கின்றேன். எனவே இதில் இதில் உள்ளவை எனதல்ல, இது உங்களுடையவை என்று திருப்பிக் கொடுத்தார். ஆனால் மாணிக்கம், இல்லை இல்லை, நான் அந்த நிலத்தை உங்களிடம் விற்றுவிட்டேன், எனவே இப்புதையல் உங்களுக்குத்தான் சொந்தம், எனக்கில்லை என்று கூறினார். அவர்கள் இருவருமே அப்புதையலை எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம் என்று ஒருவருக்கொருவர் மாறி மாறி கூறிக்கொண்டனர். இங்கே அவர்களுக்கு புதையல் கிடைத்தது பெரியதாக தெரியவில்லை, அது யார் எடுத்துக்கொள்வது என்பதுதான் அவர்களுக்கு பிரச்சனையாக இருந்தது. இதை எப்படி தீர்ப்பது, யார் தீர்ப்பது, நாம் யாரிடம் சென்று இதற்கான தீர்வை காணலாம் என்று அவர்கள் யோசித்தார்கள். சரி, இதற்கு சரியான தீர்வு நமக்கு அரசரிடமே கிடைக்கும் என்று இருவரும் அரசரை தேடி புறப்பட்டனர். அரண்மனைக்கு சென்று அங்கு அரசரை பார்த்தனர். ஆனால் அரசரோ வயதில் மிகவும் இளையவராக இருந்ததால் இருவரும் திகைத்து நின்றார்கள். தங்கள் வழக்கை அவரிடம் கூற தயங்கினார்கள். இவருக்கு போதுமான அனுபவம் இருக்குமா? நன்றாக விசாரிப்பாரா? Nalla theerppu வழங்குவாரா? இப்படி இருவரும் எண்ணினார்கள். இங்கு வந்து சிக்கிக் கொண்டோமே என்று வேறு வெளுத்தார்கள். இதனை கண்ட மன்னன், அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமல்லவா? அதனால் அவர் நிலைமையை புரிந்து கொண்ட மன்னர், Nalla theerppu கிடைக்கும் என அவர்களை நம்ப செய்ய வேண்டுமே, என்ன செய்வது என்று யோசித்தார். உடனே மன்னர், உங்கள் வழக்கை நாளை ஒரு முதியவர் வந்து விசாரிப்பார் என்று கூறி, இன்று போய் நாளை வாங்கள் என்று கூறி அனுப்பினார். மறுநாள் பொழுது விடிந்ததும் இருவரும் மன்னனை தேடி புறப்பட்டனர். அங்கே ஒரு முதியவர் மன்னராக நீதிபதியிடத்தில் அமர்ந்திருந்தார். அவர்களுக்கு முகத்தில் ஒரே மகிழ்ச்சி பொங்கியது.
பெரியவர் முத்துவை பார்த்து, உங்கள் வழக்கு என்ன என்று கூறுங்கள் என்று கூறினார். முத்து, ஐயா, நான் மாணிக்கத்திடம் ஒரு நிலத்தை விலை கொடுத்து வாங்கினேன். அதில் ஒரு புதையல் கிடைத்தது. நான் நிலத்திற்கு மட்டும்தான் விலை கொடுத்தேன். எனவே நிலம் மட்டும்தான் எனக்கு சொந்தமானது. இந்த புதையல் எனக்கு சொந்தமில்லை. ஆகையால் இதை நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை என்றார். பெரியவர் மாணிக்கத்தை பார்த்து, உம்முடைய பதில் என்ன என்றார். மாணிக்கம், நான் நிலத்தை அவருக்கு விற்றுவிட்டேன். அதில் மரமும் இருக்கும், செடியும் இருக்கும், பொன்னும் இருக்கும், பொருளும் இருக்கும், நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். எல்லாம் நிலத்தை வாங்கியவரையே சேரும். எனக்கு அதில் எந்த உரிமையும் இல்லை என்று கூறினார். இதனை கேட்ட மன்னர் மிகவும் சந்தோஷமடைந்தார். முத்துவிற்கு ஒரு மகனும் மாணிக்கத்திற்கு ஒரு மகளும் இருப்பதை மன்னர் விசாரித்து அவ்விருவருக்கும் ஒரு தீர்ப்பு வழங்கினார். முத்துவிடம், உனக்கு உங்களுக்கு ஒரு மகன் இருக்கிறதல்லவா, உங்களுக்கு ஒரு மகளும் இருக்கிறது. இருவர்களுக்கும் அவர்கள் இருவர்களுக்கும் திருமணம் செய்து வைக்கும்படி சொன்னார். புதையலை மணமக்களுக்கு திருமண பரிசாக வழங்கும்படி தீர்ப்பு கூறினார். அவர்கள் இருவரும், ஆஹா, எவ்வளவு நல்ல தீர்ப்பு! முத்துவிற்கும் மாணிக்கத்திற்கும் மகிழ்ச்சி பொங்கியது. நீதிபதியாக இருந்த பெரியவருக்கு நன்றி தெரிவிக்க விரும்பினார். ஆனால் அங்கு பெரியவரை காணோம். பெரியவர் ஒட்டுத்தாடியும் மீசையும் நரைத்த தலைமுடியும் கழற்றி கொண்டு இருந்தார். பெரியவர் வேறு யாரும் அல்ல, சிறியவராக இருந்த கரிகாலன்தான் என்பதை அவர்கள் அறிந்து பெரிதும் மகிழ்ந்தார்கள். மன்னரை புகழ்ந்தார்கள். மகிழ்ச்சியுடன் தங்கள் வீடு சேர்ந்தார்கள். மன்னரின் தீர்ப்புப்படி தங்கள் மக்களின் திருமணத்தை நடத்தி புதையலை அவர்களுக்கு பரிசாக கொடுத்து மகிழ்ந்தார்கள்.